கூடாரம் அது தேவனின் வாசஸ்தலம், கூடாரம் அது தேவ பிரசன்னத்தின் நிழலாட்டம். கூடாரம் அது தேவனின் வாசஸ்தலம், கூடாரம் அது தேவ பிரசன்னத்தின் நிழலாட்டம். திசையெங்கிலும் அது பரவிடும், திருச்சபை விரைந்தே பெருகிடும். திசையெங்கிலும் அது பரவிடும், திருச்சபை விரைந்தே பெருகிடும். தேவனின் ஜனத்தால் நிரம்பிடும், தேவனின் ஜனத்தால் நிரம்பிடும். கூடாரம் அது தேவனின் வாசஸ்தலம், கூடாரம் அது தேவ பிரசன்னத்தின் நிழலாட்டம். கூடாரம் அது தேவனின் வாசஸ்தலம், கூடாரம் அது தேவ பிரசன்னத்தின் நிழலாட்டம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கிறிஸ்தவ வாழ்விலே ஒரு சரித்திரபூர்வமான நிகழ்வை நாம் நினைவு கூறுவதற்கு ஏற்ற ஒரு தருணம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் பாடுகளுக்கு செல்வதற்கு முன்பாக இந்த உலகத்தின் பாவத்திலிருந்து மீட்க வந்த ராஜாவாக தன்னை வெளிப்படுத்துகிற வண்ணமாக கழுதை குட்டியின் மேலே ஏறி ராஜாவாக பவனி வந்த பொழுது குருத்தோலை சுமந்து ஓசன்னா ஓசன்னா என்று சுற்றி இருந்தவர்களெல்லாம் ஆரவாரம் செய்கின்ற அற்புதமான ஒரு நாள் இது. ஓசன்னா என்பதற்கு ஆண்டவரே எங்களை ரட்சியும் என்று அர்த்தம். You are the right person அப்படின்னு சொல்லி ஆண்டவரை தெரிந்து கொண்டார்கள். அவர் நீதியுள்ளவர், அவர் இரட்சகர், அவர் தாழ்மையுள்ளவர். இந்த மூன்றுமே இந்த ஓசன்னா நாட்களிலே நாம் சிந்திக்க வேண்டிய மூன்று தலைப்புகள். நீதியுள்ளவர் என்று சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் சரியாய் செய்கிறவர் என்பது அர்த்தம். இரட்சகர் என்ற பொழுது அவர் நம்மை காப்பாற்றுகின்ற வல்லமையுடையவர் என்று அர்த்தம். தாழ்மையுள்ளவர் என்று சொல்லும் பொழுது எனக்கு மாதிரியானவர் என்று அர்த்தம். இந்த மூன்றையும் நானும் நீங்களும் தரித்து கொள்ளும் பொழுது அவருடைய பிள்ளைகளாக நாம் மாற முடியும். ஒருவேளை குருத்தோலை சுமப்பது எளிது. குருத்தோலையில் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது என்ன பண்ணுவோம்னா சிலுவை செய்வோம். அதில் நம்ம போய் தொங்க முடியாது. அது பார்க்கலாம், ரசிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் உண்மையான சிலுவை சுமப்பது என்பது கடினம். அதனால தான் குருத்தோலை சுமக்கும் பொழுது லட்சக்கணக்கான மக்கள் ஆரவாரத்தோடு ஆராதித்தார்கள். அவருடைய விருப்பம் எல்லாம் என்னென்ன, எதிர்பார்ப்பு என்னென்னா, இவர் ராஜாதி ராஜாவாக வருகிறார், ரோம சாம்ராஜ்யத்தின் அடிமைத்தனத்திலிருந்து என்னை மீட்க வருகிறார் என்று சொல்லி சந்தோஷமாய் அவரை வரவேற்றார்கள். ஆனால் ஒரு நாள் போனதுக்கு பின்னால் தான் தெரியுது அவர் சிலுவையை சுமக்கிற ஒரு மனிதராக மாறுகிறார். அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. குருத்தோலை சுமக்கும் போது சந்தோஷமாக இருந்தாங்க. சிலுவை சுமக்கும் பொழுது தங்களுடைய கனவெல்லாம் தவிடுபடியாகிவிட்டதே என்று சொல்லி வருத்தப்பட்டு சிலுவையை சுமந்த இயேசுவுக்கு பின்னாலே போவதற்கு துணிவில்லை, அவரை விட்டு விலகிவிட்டார்கள். இன்றைக்கு நானும் நீங்களும் அப்படித்தான் இருக்கோம். குருத்தோலை சுமக்கும் போது சந்தோஷமாக இருக்கும், ஆனால் சிலுவையை சுமக்கணும்னு சொல்லும்போது கடினமாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ உன்னை வெறுத்து சுயத்தை வெறுத்து உன் சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னால் வந்தால் தான் சீடனாக முடியும். அது இல்லைன்னா சீடனாகாட்டா அந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ளே போக முடியாது. அப்போ இதுதான் பாதை. அந்த பாதையை ஆண்டவர் ஒரு பொழுதும் மாற்றவே இல்லை. அது கடினமான பாதையாக இருந்தாலும் இடுக்கமான வாசலாக இருந்தாலும் அதில் பிரவேசிக்கும் பொழுது விசாலமான வா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த குருத்தோலை சுமந்து பவனியாக செல்லி சென்று உலகத்தின் மக்களுக்கு சாட்சியை நாம் சொல்ல வேண்டியதென்றால், நான் என் நான் வழிபடுகிற ஆண்டவர் நீதியுள்ளவர், நான் வழிபடுகிற ஆண்டவர் எல்லா தீமைக்கும் விலக்கி பாவத்தின் சாபத்துக்கு விலக்கி என்னை பாதுகாக்கிறவர், அவர் தாழ்மையுள்ளவர், அவருக்கு மேலாக என்னை உயர்த்துவதற்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி பறைசாற்றுவதற்குத்தான் இந்த பவனி. ஒருவேளை மக்கள் உணர முடியாதபடி இருந்தாலும் அவர்களை உணர்த்துகின்ற வண்ணமாய் நம்முடைய வாழ்க்கை பாதை மாறும் பொழுது இயேசுவை நான் பிரதிபலிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக நம்முடைய வாழ்க்கையின் அர்த்தமுள்ள நாளாக அமைவதற்கு வாழ்த்துகிறேன். குருத்தோலை சுமப்போம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், சிலுவையை தோளிலே சுமப்போம், சிலுவையிலே தொங்கினவரை நம்முடைய உள்ளத்திலே ஆளுகை செய்வதற்கு அனுமதிப்போம். நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒளிமயமாக மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.